கோவையில் ஸ்பேஸ் ஒன் தன் விரிவாக்கத்தை மேம்படுத்தி அதிகரித்து வரும் பணிமிட தேவையை பூர்த்தி செய்கிறது. கேரளாவை தலைமையகத்தை கொண்ட ஸ்பேஸ் ஒன் தென்னிந்தியாவின் முன்னணி கோவொர்க்கிங் மற்றும் மேனேஜ்மெண்ட் ஆபீஸ் நிறுவனமாக திகழ்கிறது. வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய வணிக நகரமான கோவையில் தனது புதிய மையத்தை தொடங்கி விரிவுபடுத்தியுள்ளது. நகரின் மிக முக்கிய வர்த்தக சாலைகளில் தன்னுடைய மையத்தை நிறுவியுள்ள ஸ்பேஸ் ஒன் நிறுவனங்கள் எளிமையான அணுகுமுறையை பெறுவதற்கு உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஸ்பேஸ் ஒன் தகவல் தொழில்நுட்பம், BPO, medical coding, media, fintech உள்ளிட்ட பல்வேறு வேகமாக வளர்ந்து வரும் துறைகளுக்கான நிறுவனங்களுக்கு முழுமையான 360 டிகிரி பணிமிட வசதிகளை வழங்குகிறது. இது தற்போது கோயமுத்தூரில் தொடங்கியுள்ள புதிய மையத்தில் முழுமையான மேலாண்மை செய்யப்பட்ட ஆபீஸ் சூட்கள், தனிப்பட்ட கேபின்கள் மற்றும் நிறுவன தேவைகளுக்கு ஏற்ப விரிவாக்கக்கூடிய என்டர்பிரைசஸ் தளங்கள் ஆகியவை அவினாசி ரோடு, காமராஜர் ரோடு முக்கிய வர்த்தக பகுதிகளில் அமைந்துள்ளன. ஒரு இருக்கை முதல் 1000 இருக்கைகள் வரை தொடங்கும் இப்பணிமிடங்கள் அதிவேக வைஃபை, 24x7 பாதுகாப்பான அணுகல், என்டர்பிரைசஸ் தரம் கொண்ட மீட்டிங் ரூம்கள், ஹவுஸ் கீப்பிங் மற்றும் கஃபே வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நவீன வடிவமைப்புகள் உடல் நலனை கருத்தில் கொண்டு திறம்பட செயல்பட உதவும் முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஸ்டார்ட் அப்கள் நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்கள், உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள் அதிக செயல்பாட்டை காணும் நிலையில் நெகிழ்வான மற்றும் முழுமையான சேவை செய்யப்பட்ட பணிமிடங்களுக்கான தேவையையும் வேகமாக உயர்ந்து வருகிறது. அவினாசி ரோடு போன்ற வளர்ச்சியடைந்த மக்கள் நடமாட்டம் அதிகமான சாலைகளில் தனது புதிய மையத்தை அமைப்பதன் மூலம் கோயமுத்தூரின் வேகமான வர்த்தக விரிவாக்கத்திற்கும் உருவாகி வரும் தொழில் முனைவோர் சூழலுக்கும் ஸ்பேஸ் ஒன் தன்னை இணைத்துக் கொள்கிறது. குறிப்பாக எஸ்எம்இ குழுக்கள் மற்றும் என்டர்பிரைசஸ் செயல்முறை அலுவலக குழுக்கள் தங்கள் இருப்பை திறம்படவும் விரைவாகவும் உருவாக்க உதவும் அளவுகோல் மாறக்கூடிய பணிமிடங்களை வழங்குவதே நிறுவனத்தின் நோக்கமாகும். தோமஸ் மற்றும் சிஜோ ஜோஸ் ஆகியோரால் இணைந்து நிறுவப்பட்ட ஸ்பேஸ் ஒன் முக்கிய சந்தைகளில் உயர்தர தொழில்நுட்பம் சார்ந்த பணிமிடங்கள் அனைவருக்கும் அணுகக்கூடியதாக மாற்றும் கனவை கொண்டுள்ளது. வளர்ச்சியை நோக்கி செயல்படும் நிறுவனங்களுக்கு மாற்றத்திற்கு ஏற்ப தழுவக்கூடிய ஆபீஸ் மாடல்கள், வலுவான சமூக வலையமைப்புகள் மற்றும் நவீன முக்கிய இடங்களில் அமைந்த சூழல்கள் வழங்குவதே இவர்களின் நோக்கமாகும்.
Arranging. Then rest of the spaces, maybe 70% of the area we are allocating to Cochin. We have one single private office that is 90 seats, 110 seats, 150 spaces. When we started in Cochin, then before that we were facing the COVID scenario.
Building, normally it takes 90 days time, and
Then after signing the agreement with the clients, then this normally client will approach or 3 days to finalize the layout and customization. Then once we finalize the layout.
This normally SpaceOne is handling enterprises. Wherever we are acquiring or we are starting, maybe 20.